மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு 12இல் இருந்த ராகு 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9க்கும் 12க்கும் உண்டான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்கள் 18 மாசம் அந்த ராசியில இருப்பாங்க. குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு வருட முழுவதுமே ஒரு ராசியில பயணிப்பாரு, அதுக்கப்புறம் பயிற்சி ஆகிப்பார். இப்ப பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு பிறகு வந்து அதிசாரம், அதிசாரம் அப்படின்னா வேகமாக அப்படின்னு அர்த்தம். அதிசார நிலையில கடகராசிக்கு பயிற்சியாகி திருப்பி வந்து ஒரு 2 மாசத்துல வக்ர நிலையில ரிவர்ஸ்ல திருப்பி வந்து மிதுனத்துக்கு வர்றாரு. அந்த சூழல்ல சில பேத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பலாபலன்கள் மாறும். இதையெல்லாம் கணிச்சுதான் மேசராசிக்கு ராகு கேதுக்களினுடைய நிலையை வச்சும் குருவுடைய நிலையை வச்சும் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு சொல்றோம். உங்களுடைய குழந்தைகளினுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த குழந்தைகள் வந்து உங்களுடைய வாரிசுகள் நல்ல ஒரு ஒழுக்கமான நல்ல நிலையில மாறணும்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாமே ஒரு நல்ல சூழலுக்கு மாறுவாங்க. நல்ல ஒரு சூழலுக்கு மாறுவாங்க. யார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு புகழை அடையணும், தன்னுடைய ஒரு நல்ல ஒரு தனிப்பட்ட திறமையில இருக்காங்க, இல்லை ஒரு சொந்த தொழில் நடத்திட்டு இருக்கிறாங்க, இல்லை நான் ஒரு மீடியா ரேஞ்சுக்கு இருக்கிறேன், இவங்கெல்லாம் பார்த்தீங்க யார் யார் அந்த புகழ் உயர்வை நோக்கி அதுக்குண்டான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்களோ இந்த வருட காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உயர்வு அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடைக்குங்க. அதே போல பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முயற்சிக்குண்டான வழி உங்களுக்கு தானாவே அமையுன்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தினால தடை ஏற்பட்டிருக்கும்னு சொல்றேன் கேளுங்க. மெயினாக கடன், அடுத்து உங்களுடைய முயற்சிகள் தடைப்பட்டிருக்கும். எதுக்கு நீங்க முயற்சி செஞ்சாலும் அதற்கான தாமதம் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் இருந்திருக்கு. ஒன்னா கால விரயமாயிருக்கலாம். கால விரயம்னா என்னங்க, இப்ப நீங்க ஒரு விஷயத்துக்காக ஒரு முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சரி அது நாளைக்கு பார்க்கலாங்க, நாளைக்கு பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே நீங்க ஒரு மாசம் அதை கடந்து கொண்டுட்டு போயிருப்பீங்க. ஆனா இனி வரும் காலத்துல நீங்க என்ன, ஏன்னா ராகு உங்களோட 11ஆம் இடத்துக்கே வர்றாரு. மிக வேகமா, எவ்வளோ வேகமா உங்களுடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை சூப்பரா பிரம்மாண்டமா நிறைவேற்றி கொடுத்துருவாரு. ஓகேங்களா? ஆனா இதுல என்ன ஒரு சின்ன ஒரு மைனஸ் அப்படின்னா அதுல ஒரு திருப்தி இருக்காதுன்னு பாத்துக்கோங்களேன். ஏன்னா மனம், உங்களுடைய மனசுன்னு சொல்ற இடத்துல கேது வந்துடுறாரு.
அப்போ அதில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. நீங்கள் முதல்ல நினச்ச மாதிரி தான் அந்த விஷயம் நடந்திருக்கோ, ஆனால் உங்கள் மனசு அதை ஏற்றுக்காதுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும், முதலே பலன் சொல்லிட்டாங்க, நம்ம நினச்ச விஷயத்தில் நம்ம அடைவோம் அப்படின்னு சொல்லி அப்போது போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மட்டும் நீங்கள் கொண்டு வந்துடுங்க. திருப்பி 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 அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அதை உள்ளார்ந்து போயிடாதீங்க. எந்த விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி செஞ்சீங்களோ அது சக்ஸஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நிலைநிறுத்துற மாதிரி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? ஒன்று கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம சொல்கிற கேட்டுப்போம், ராகு திசால கிடைக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நிலைக்காது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம மைண்டை யூஸ் பண்ணி அதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறத யோசிச்சு ஸ்ட்ராங்காக பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கல்வி நிலையை சார்ந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தடைகளை தாண்டி அந்த கல்வி நிலையை சூப்பராக கொண்டுட்டு போவீங்க. மார்க்கு கம்மியாக வாங்கியிருக்கோம், அதிகமாக வாங்கியிருக்கோம், கிரேட் அதிகமாக வாங்கியிருக்கோம், கம்மியாக வாங்கி, அது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கல்வி சார்ந்த நிலையில் யார் யாரெல்லாம் வந்து ஓவரால் நம்ம வந்து ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கோம், நம்ம எப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலத்தில் வந்து நல்ல படிப்பு நிலையில் ஒரு சிறப்பான அமைப்பை பெறக்கூடிய காலமாக தான் இருக்குங்க. அதே மாதிரி சுபகாரியம் அப்படிதான். திருமணத்திற்காக நிறைய பேர் பார்த்தீங்க அதை சார்ந்த தடைகளை வந்து சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. ரொம்ப வரனுக்காக அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்களே நம்மளுக்கு திருமணத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி திருமணம் நடத்தக்கூடிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உறவுகள் அமையுங்க. அதே மாதிரி திருமணமாகட்டும், அதே வீடு வண்டி வாகன யோகம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் கடன் வாங்கி அதை பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கடன் வாங்கலாமா அப்படின்னா வாங்கலாம், அதுவும் நிதானிச்சு வாங்குங்க, ரொம்ப அதிகமாக போயிட வேண்டாம். தெளிவாக அந்த சொத்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் அதை பண்ண முடியும், திருப்பி கட்ட முடியும், அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா அதில் இறங்குங்க. இல்லைன்னா கடன் வாங்க வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி வெளிநாட்டுக்காக யார் யார் வந்து அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடைக்கும். நிறைய நபர்கள் வந்து உள்ளூரிலிருந்து வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குதுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒரு பக்கம் நீங்கள் ஜாப் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது அங்கே கம்பெனி மூலியமாகவும் போகலாம். இல்லை அப்படின்னா நீங்களே குடும்பத்தோட இல்லைப்பா என்னால் வந்து போயிட்டு வர அந்த தூரங்கள் வந்து எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது, அந்த அளவுக்கு எனக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, அதனால வந்து நான் அங்கேயே தங்கிக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய பூர்வீகம், தங்களுடைய இருக்கும் இருப்பிடத்தை சார்ந்து மாற்றம் அப்படிங்கிறது வந்து வருங்க. அது நல்லதா அப்படின்னா உங்களுக்கு நல்லதா, பாசிட்டிவாக தான் இருக்குங்க. அப்போ இந்த வருடம் பொதுவாகவே மேசராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் உங்களுக்கு பரிகார தெய்வம் எல்லா விஷயத்திலையும் எங்களுடைய வருமான நிலையிலிருந்து எங்களுடைய சுபகாரியத்திலிருந்து, ஒரு தொழிலிருந்து, நாங்கள் ஆரோக்கியத்திலிருந்து, ஏன்னா நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், 6ஆம் இடம் 6ல கேது கொஞ்சம் ஒரு சில அந்த உடல்நிலை தொந்தரவு, கடன்நிலை தொந்தரவு எல்லாம் சஞ்சலப்படுத்தி இருப்பார். அந்த எல்லா மாற்றமே உங்களுக்கு வந்துடும். இந்த வருட காலம் நல்லாவே இருக்குங்க. அப்போ இந்த சூழலெல்லாம் உங்களுக்கு அதை அப்படியே பாசிட்டிவாக எப்போவுமே நிலையாக இருக்கிற மாதிரி வழிபாடு அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் விநாயக பெருமான் வழிபாடு மட்டும் பண்ணுங்க. அதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு கேதுக்களோடு இருக்கின்ற விநாயக பெருமான், புரியுதுங்களா? அங்கேயே ராகு கேதுவும் வந்துடுறாரு. விநாயகர் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும், ஏன்னா அமைதி நிலைநிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடியவர் விநாயகர் தான். எப்போவுமே மனசு மாறாம நிலையா ஒரு விஷயத்துல ஞானமூர்த்தி அப்படிங்கிறதுக்கு பேரே அவருக்கு அதனாலதான் வந்தது. ஒரு தடுமாற்றம் இல்லாத மனம் தரக்கூடியவர் கணபதி மட்டும்தான். அப்ப விநாயகர் ராகு கேதுக்களோடு இருக்கிற விநாயகருக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சென்று நீங்க தீபம் ஏற்றி, உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ 12 தீபம் ஏற்றலாம், 3 தீபம் ஏற்றலாம். நீங்க முக்கியமா 9 தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. போய் வழிபாடு பண்ணிட்டு நீங்க காலையும் போகலாம் மாலையும் போகலாம், வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க. கணபதியுடைய அருளால் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நிலையாக சந்தோஷமாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலும் அமையக்கூடிய அளவுக்கு அவர் ஆசீர்வதிப்பார்.